12 වෙනිදා.
நவம்பர் மாதம் 12ஆம் திகதி எச்சரிக்கையொன்று விடுக்கப்பட்டிருந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் தெரிவித்தனர். அதேபோன்று சில நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்திலும் விவாதம் ஏற்பட்டது. நவம்பர் மாதம் 12ஆம் திகதி வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னெச்சரிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக தெரிவித்து இந்த நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கமைய அரசாங்கம் செயற்படவில்லை என்ற கருத்தே தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறான கருத்துக்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கப்பட்டது. பெயர்களின் அடிப்படையில் நான் கூறுகின்றேன். திலித் ஜெயவீரவின் தெரண தொலைக்காட்சியே அவ்வாறானதொரு செய்தியை வெளியிட்டது.
හරිද? එතකොට එහෙම කරපු
පමණින් නෙමෙයි මේක කරන්නේ මහා බරපතල චෝදනාවක්.
ප්‍රස්තාව ගන්න බෑ.
இவர் பாரதூரமானதொரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். கௌரவ அவைத் தலைவரே, இவர் தீய அரசியலை முன்னெடுக்கின்றார். தீய அரசியலில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளும் தீயவை அல்லவா?
ගත ප්‍රවේශයම දුෂ්ටයිනේ.
දැන් ඔබතුමා
දැන්
அவர் கூறியது சரியென்றால் சரி என கூறுங்கள், இல்லை என்றால் இல்லை என கூறுங்கள்.
මොකද මම
நான் தெரண தொலைக்காட்சியில் செய்தி வாசிக்கும் ஒருவராயென வினவுகின்றேன். கௌரவ தவிசாளரை, நான் கூறுவதை சற்று கேட்டுக்கொண்டிருங்கள்.
පොඩ්ඩක් අහන්න.
දෙනතුමා වැදගත් දෙයක් කියන්නේ නෑ.
இவர் முக்கியமான விடயங்களை கூறவில்லை. கௌரவ தவிசாளரே, பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தற்போது சத்தமிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு பாராளுமன்றத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என தெரியவில்லை. கௌரவ தவிசாளரே, திலித் ஜெயவீரவின் தெரண தொலைக்காட்சியை இவ்வாறானதொரு செய்தியை வெளியிட்டது. அதற்கான பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தேசிய பிரச்சினை என்பதே அதற்கான காரணம். 365 பேர் இன்றும் காணாமல் போயுள்ளனர். 465 பேர் உயிரிழந்துள்ளனர். தேசிய பிரச்சினை என கருதி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நவம்பர் மாதம் 12ஆம் திகதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த பாராளுமன்ற உறுப்பினரின் தொலைக்காட்சி தெரிவித்த கருத்துக்கு ஏமாந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இங்கு கருத்து தெரிவித்ததாக நினைக்கின்றேன். நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். நவம்பர் மாதம் 12ஆம் திகதி எவ்வாறான எச்சரிக்கை விடப்பட்டது? யார் அவ்வாறு தெரிவித்தது? வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் அவ்வாறானதொரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதா என்பதை அவர் இங்கு தெளிவுபடுத்த வேண்டும். நவம்பர் மாதம் 12ஆம் திகதி ஒளிபரப்பான நிகழ்ச்சியை சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஊடகவியலாளர்கள் எழுப்பும் கேள்விக்கு அளிக்கப்பட்ட பதிலையும் சமர்ப்பிக்கின்றேன். இதில் எங்கே எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பதை பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெளிவுபடுத்த வேண்டும். கௌரவ தவிசாளரே, இது மிகவும் கேவலமான அரசியல். மக்கள் அச்சமடைந்துள்ள போதிலும் எதிர்க்கட்சிகள் மிகவும் கேவலமான அரசியலை செய்கின்றன. கொலைகளை வைத்து அரசியல் செய்கின்றீர்கள். கௌரவ தவிசாளர் பொய்யுரைத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தனது உரையில் தெரிவித்தார். நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். உண்மையாயின் கூறுங்கள். 12ஆம் திகதி விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்னவென்பதை கூறுங்கள்.
වෝනින් එක මොකද්ද කියලා කියන්නේ. මොකද්ද කියලා කියන්නේ.
මට පැහැදිලි
தெளிவுபடுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்குங்கள்.
මේ වෙලාව
தெளிவுபடுத்தலுக்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
කුඩාසුරාට මන්ත්‍රීතුමනි
தெரண தொலைக்காட்சியில் வானிலை தொடர்பில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கிறார். அந்த கருத்தை தெரிவிக்க வேண்டுமாயின் என்னை தொடர்புபடுத்த வேண்டியதில்லை. அந்த கருத்தை தெரிவித்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அவரால் முடியும்.
අයට විරුද්ධව කටයුතු කරා.
හොඳයි හොඳයි. පැහැදිලි.